மாடு மனிதனிடம் இருந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் வாழும் காலத்தில் அவனுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்கின்றது. இருக்கும்போது மனிதனின் உழைப்பிற்கும் இறந்த பின்பு உணவுக்கும் தேவைப்படுகின்றது. நாய்கள் பூனைகள் போன்று மாடுகளும் வீட்டின் செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படுகின்றன. இவை அனைத்தும் மனிதனின் தேவைக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது என்று மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். உழவனுக்கு ஏர் உழுவதற்கு பயன்படுகின்றது. தாய் இல்லா குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கும் வளர்ந்த பெரியவர்களுக்கும் தன் ரத்தத்தை பாலாக்கி உதவுகின்றது. அப்படிப்பட்ட இந்த வாயில்லா ஜீவனுக்கு நாம் வாழும் காலத்தில் என்ன உதவி செய்கின்றோம் என்று திரும்பி பார்த்தால் எதுவுமே இருக்காது. அதன் இரத்தத்தை நமக்காகவும் அதன் உழைப்பை உழவனுக்காகவும் அதன் இறைச்சியை மனிதனுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் மனிதனுக்கே அர்ப்பணிக்கின்றது. எங்கள் வீட்டு உறவுகளின் ஒன்று பசுமாடு. சாதி மத பேதமின்றி குடிக்க பால் தரும் வெள்ளை நிறம் கொண்ட வெள்ளை மனம் கொண்ட அன்பான பசு. பிள்ளைகளுடன் விளையாடும், கன்று குட்டியும் துள்ளி ஓடும். இப்படி தன் பிள்ளைகளில் ஒருத்தராதான் இங்க ஒரு பெரியவர் அந்த பசுமாடை பார்த்துட்டு இருக்காரு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்ததும் கண்களின் கண்ணீர். அதனால் இந்த பதிவை பதிவிடுகின்றேன். எத்தனை ஜென்மங்கள் கடந்து விட்டன இவ்வுலகில். அதில் ஒரு ஜென்மத்தில் பிறந்தவன் நான். ஐந்தறிவு ஜீவன் நான். வாயிருந்தும் என்னால் பேச முடியவில்லையே. வலிகள் இருந்தாலும் வாய் திறந்து யாரிடமும் சொல்லவும் முடியவில்லை. இருந்தும் அனைத்தையும் தூக்கி சுமப்பது என் அப்பா. மனிதனாக தான் பிறக்க முடியவில்லையே, மனிதனாக வாழ நினைக்கின்றேன். இது அந்த மாட்டின் குமுறல். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.